யார் நீங்க?
என் பேரு லெஃப்ட், இவன் பேரு ரைட்டு. நாங்க ரெண்டு பேரும் நீ பிறந்ததுல இருந்தே உன் கூட தான் இருக்கோம்.
ஸ்டெர்லைட் ஆலையை தன்னுடைய 28 வருட சட்ட போராட்டத்தால் மூட வைத்தவர். மண்ணை மலடாக்கும் சீமை கருவேலி மரங்களை தமிழ்நாட்டிலிருந்து 10 வருடங்களுக்குள் முழுமையாக அகற்றிட வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பை பெற்று தந்தவர். இன்னைக்கு இந்த 2000 கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் வைகோன்னா யாருங்கிறத நாங்கள் ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
Blacksheep Voice Awards 2024 இந்த நிகழ்விற்கு இங்கே வந்திருக்கும் சான்றோர்கள், இயக்கத்தோழர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தம்பி அவங்க BlackSheep team வந்து எங்கிட்ட வந்து பேசும்போது இப்படி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம், குரலின் ஆளுமைகள் அங்கிற அந்த அர்த்தத்தோடு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாங்கள் 90s kids 2000 கிட்ஸ்க்கு நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்கும் தலைவர் வைகோன்னா அவர் ஈழத்தமிழர் ஆதரவாளருங்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அவளுடைய முழுமையான அந்த புரிதல் கிடையாது இல்லைங்கிற அந்த இதோட இந்த நிகழ்ச்சி வச்சு இன்னைக்கு இந்த 2000 கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் வைகோன்னா யாருங்கிறத நாங்கள் ஒரு அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அதை தலைவர்கிட்ட சொல்லி இந்த காரணத்துக்காண்டு அவங்க கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக நம்ம போகணும்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். பிளாக் ஷிப்போடைய வாடிக்கையாளர்கள் கிட்டத்தட்ட மில்லியன்ஸ் ஆஃப் யூசர்ஸ் இருக்காங்க, வாடிக்கையாளர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இங்கே பேசப்பட்ட கருத்துக்கள், இந்த ஆளுமைகளை பற்றிய விவரங்கள் போய் சேரப்போகுது. அப்படி போகும்போது குறிப்பாக ஒரு 2-3 நிமிஷத்தை நான் குறிப்பாக என் தந்தையுடைய அவருடைய சாதனைகள், தியாகங்களை சொல்ல விரும்புகிறேன் நான் சுருக்கமாக. ஏன்னா அவருடைய 60 ஆண்டு கால பொது வாழ்க்கையை வந்து சுருக்கமாக சொல்லிட முடியாது. இருந்த போதிலும் முக்கியமான நிகழ்வுகள். தூத்துக்குடியில் உலக கோடீஸ்வரன் அனில் அகர்வாலின் நாசகார நச்சு ஆலை ஸ்டெர்லைட் ஆலையை தன்னுடைய 28 வருட சட்ட போராட்டத்தால் மூட வைத்தவர். தஞ்சை வேளாண் மண்டலத்தை நாசப்படுத்தக்கூடிய hydro carbon, methane, shale gas திட்டங்களை எதிர்த்து போராடி அதை தடுத்து நிறுத்தியவர். தேனி மாவட்டத்தில் அம்பரப்பர் மலையில் அமையவிருந்த தென் மாவட்டங்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய நியூட்ரினோ திட்டத்தை வழக்காடி தடுத்து நிறுத்தியவர்.
மண்ணை மலடாக்கும் சீமை கருவேலி மரங்களை தமிழ்நாட்டிலிருந்து 10 வருடங்களுக்குள் முழுமையாக அகற்றிட வேண்டும் என்ற நீதிமன்ற தீர்ப்பை பெற்று தந்தவர். தென் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்திற்கு ஆணிவேராக விளங்கக்கூடிய முல்லை பெரியாறு அணையை அவருடைய நடைபயணம் 600க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரம், காவிரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நதிநீர் உரிமைக்காக கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக போராடி வருபவர். அதே மாதிரி நம்முடைய இந்தியாவில் உள்ள நம்ம நாட்டில் உள்ள நதிநீர்களை இணைப்பது சாத்தியமில்லை என்று 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கருத்து நிலவிய பொழுது அதை 1999ஆம் ஆண்டு டெல்லியில் நாடாளுமன்றத்தில் இந்திய நதிகளை இணைக்க வேண்டும் என்ற தனிநபர் மசோதாவை கொண்டு வந்த முதல் இந்தியர். இந்தியாவின் சிறந்த பொதுத்துறை நிறுவனம் நெய்வேலி என்எல்சி நிறுவனம், அதை தனியார் மயமாகாமல் அதை தடுத்து நிறுத்தி கிட்டத்தட்ட 26,000 தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒளி விளக்கேற்றியவர். வீரபாண்டியன் கட்டபொம்மன் வாரிசு முதல் பேரறிவாளன் வரை கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட தூக்கு தண்டனை கைதிகளை காப்பாற்றியவர், உயிரை காப்பாற்றியவர். இப்படிப்பட்ட ஒரு பல தியாகங்களை சாதனைகளை புரிந்த எங்கள் தலைவர், எங்கள் இயக்க தந்தை வைகோ அவர்களுக்கு தமிழகத்தின் உரிமை குரல் விருதை வழங்கிய BlackSheep அமைப்புக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டனின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பொது உடைமை இயக்கத்தின் மூத்த தலைவர், நம் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர், அவர் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல், 14 ஆண்டுகள் தம்பி சொன்னாரு, மேல் சிறைக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு மக்களுக்காக சிறை சென்றவர். இன்னைக்கு அவருடைய கரங்கள், திருக்கரங்களால இன்னைக்கு இந்த நீங்க இந்த அவார்டை கொடுத்துருக்கிறீங்க, விருதை கொடுத்துருக்கீங்க, அது கூடுதல் சிறப்பு. ஐயா Nallakannu ஐயா பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சமீபத்தில் அவர் வாழ்க்கையில அவர் நடந்த ஒரு முக்கியமான ஒரு சோக சம்பவம், அது நான் தெரிஞ்சு நான் திகைச்சு போயிட்டேன். நான் அது பல பேருக்கு தெரியாது. இந்த நேரத்தில் அதை மாத்திரம் குறிப்பிட நினைக்கிறேன். நான் ஐயாவுடைய சொந்த மாமனார் திரு அன்னசாமி அவர்கள் ஐயா மாதிரியே அவருடைய அந்த வாழ்ந்த பகுதியில் அவர் ஒரு சாதி ஒழிப்பு போராளியா இருந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அந்த பகுதியில் இருந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர் மேல அவ்வளோ அதிக மரியாதையை வச்சிருந்தாங்க. இதை பொறுக்க முடியாத சில அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சியினால அவரை கொலை செஞ்சிடறாங்க. அந்த கொலைக்கு பிறகு அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு சாதி கலவரம் ஏற்படுற அந்த நேரத்தில் ஐயா அந்த பகுதிக்கு போய் எங்களுடைய மாமனாருடைய மரணம், இந்த மரணம் இந்த எங்க குடும்பத்தோட போகட்டும், இந்த இழப்பீடு எங்க குடும்பத்தோட போகட்டும், இந்த நேரத்தில் எங்க மாமா உயிரோட இருந்தாலுமே இப்படி ஒரு சாதி கலவரத்தை விரும்ப மாட்டாரு, மேற்கொண்டு எந்த உயிரிழப்பும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்க அமைதி உருவாக காரணமாக இருந்தது. மாத்திரம் இல்லாமல் ஒரு பெரிய பெரிய விஷயம் செஞ்ச அடுத்தது ஒரு பெரிய விஷயம், இதுதான் முக்கியமான விஷயம். பொதுவாக ஒரு சாதி கலவரத்தினால ஒரு உயிரிழப்பு ஏற்படும் பொழுது அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட அந்த குடும்பத்துக்கு தமிழக அரசு நிதி உதவி செய்யும். அப்படி அந்த நிதி உதவி செய்யறதுக்கு தமிழக அரசு முன் வந்த போது ஐயா என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த கொலை குற்றவாளிகள் இப்ப கைது பண்ணியிருக்கீங்களே, அந்த கொலை குற்றவாளிகள் அவங்க பொறுத்த வரைக்கும் மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். இன்னைக்கு கைது செஞ்சதுனால அந்த குடும்பத்துடைய நிலைமை எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு. அதனால இந்த நிதியை எங்களுக்கு கொடுக்காதீங்க, அந்த கொலை குற்றவாளி குடும்பத்துக்கு அந்த நிதி உதவியை கொடுங்கன்னு சொல்லி மருத்துவர். இது மனித செயல் இல்லை, கடவுள் செயல் தான் நம்ம சொல்லணும் நம்ம. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மனசு மனுஷனுக்கு வராது. இப்படிப்பட்ட ஒரு உத்தமரின் கைகளால், திருக்கரங்களால் எங்களுடைய தலைவர் இயக்க தந்தைக்கு வழங்கப்பட்ட இந்த தமிழக உரிமை குரல் விருது எங்கள் தலைவருக்கு, தலைவரின் தியாகத்திற்கு, அவருடைய மக்கள் பணிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கருதுகின்றது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த BlackSheep அங்கு அமைப்புக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் நான் மிக மகிழ்ச்சி அடைவது, காலங்களை வென்ற கவிதைகளை தந்து இப்பொழுது கூட மகா கவிதை என்ற அற்புதமான ஒரு கவிதை படைப்பையும் தந்திருக்கக்கூடிய, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய கவிப்பேரரசர் வைரமுத்து அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய காவியங்கள், அது கள்ளிக்காட்டு இதிகாசமாகட்டும், கருவாச்சி காவியமாகட்டும், மூன்றாம் உலகப் போராகட்டும், இப்பொழுது எழுதி கொண்டிருக்கக்கூடிய தொடர் ஒவ்வொரு கவிஞனை பற்றியும் அவர் ஒரு படைப்பு படைத்திருக்கிறார். காலத்தை வென்று நிற்கும் அந்த கவிதைகள் அவர் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்டு அவர் முன்னிலையிலே இந்த விருதினை அண்ணன் கையாலே நான் பெற்றதை என் வாழ்க்கையினுடைய பாக்கியமாக கருதுகிறேன். அதை போல டிஆர் அவர்கள், ராஜேந்தர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரை போல வார்த்தைகளை தங்கு தடையின்றி அது வந்து கொண்டே இருக்கும் அடுக்கும் மொழி, அப்பேற்பட்ட ஆற்றலாளர் அவரும் இருக்கிற இடத்திலே என்னை பெருமைப்படுத்தியதற்கு நான் இந்த அமைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.